ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடியேன் நலமுடன் இருக்கிறேன். இறைவனுடைய அருளால் நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க இல்லையா? இப்போ வந்து நாம பகவத்கீதை 18வது அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகத்துல வந்து நாம் 20வது ஸ்லோகத்திலிருந்து நாம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால அடியேன் உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது 18 அத்தியாயம் வரை அடியேன் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இப்பொழுது கூறிக்கொண்டே வருகிறேன். 18வது அத்தியாயத்துடன் இந்த பகவத்கீதையானது நிறைவு பெறுகிறதுங்க. மீண்டும் பகவத்கீதை வந்து கூறப்படும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன என்றால், இந்த பகவத்கீதை முடிஞ்சதுக்கு அப்புறம் கருட புராணம் முழுசுமா இங்க வந்து கேட்க முடியும். அந்த பாக்கியத்தை அடியனுக்கு வந்து இறைவன் அருளி செய்வார். ஆகவே வந்து இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருட புராணத்தை கேட்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் வந்து அடைய பெறுவீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு பௌர்ணமியும் கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் பின்னால் விழுகிறார். ஏனென்றால் அந்த கோவிலில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் நடைபெறும் பொழுது கொஞ்சம் தள்ளி போகலாம். மற்றபடிக்கு வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் மதுரை பந்தடி 5வது தெருவில் உள்ள நவநீத கிருஷ்ணன் கோவிலில் அடியேன் பகவத்கீதை உபன்யாசம் செய்து கொண்டிருக்கிறேங்க. அதை வந்து யூடியூபில் லைவாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அந்த லைவையும் நீங்கள் பாருங்கள். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பகவத்கீதை கதையாக கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் கொஞ்சம் கதையோடு சேர்ந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவே அடியேன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கும் பேராதரவு கொடுத்திருக்கிறீர்கள். பலர் என்னை நேரில் பார்க்கும் பொழுது நல்லா சொல்றீங்க, பண்றீங்க அப்படின்னு பேசுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்படியே அதை வந்து நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ வந்து 18வது அத்தியாயம் மோக்ஷ சந்நியாச யோகத்துல பகவான் கிருஷ்ணர் 20வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சென்ற இந்த இதுல வந்து சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த மூன்று குணங்களுடன் கூடிய மக்கள் தான் இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வந்து அவங்களுடைய குணத்திற்கு ஏற்ப எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லிக்கொண்டே வருகிறார். ஞானம் என்பதை கூட சத்வ ஞானம், ராஜச ஞானம், தாமச ஞானம் அப்படின்னு பிரித்து சொல்றாருங்க. இப்போ வந்து சத்வ ஞானம் அப்படிங்கிற உள்ளவர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. எந்த ஞானத்தினால் மனிதன் தனித்தனியான உயிரினங்கள் அனைத்திலும் ஒன்றேயானதும் அழிவற்றதுமான பரமாத்மாவின் இருப்பை பிரிவற்றதாக எங்கும் சமமாக உள்ளதாக பார்க்கிறானோ அந்த ஞானத்தை சாத்வீகம் என்று அறிவாயாக அப்படின்னு சொல்றாரு. உயிரினங்கள் அனைத்திலுமே அனைத்திலும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது இந்த இறைவன் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட யார் பார்க்கிறார்களோ அவர்கள் அடைய பெற்ற ஞானமானது சாத்வீக ஞானம். கொஞ்சம் உதாரணத்தோட சொல்றேன். மகாகவி பாரதியார் இருக்கிறார் அல்லவா, அவர் வந்து நல்ல பாட்டுல சொல்லியிருக்காருங்க. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா இல்லையா? அந்த காக்கையினுடைய சிறகினில அந்த உள்ள கரிய நிறத்தில் பகவான் கிருஷ்ணரை பார்க்கிறார். பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா உன்னுடைய பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பச்சை பசேல்னு மரம் செடி கொடிகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, அதில் எல்லா நிறங்களிலுமே வந்து அந்த கிருஷ்ணரை அவர் பார்த்தாருங்க. அதைத்தான் கவிதையா சொன்னாரு. அது மட்டுமல்லாமல் கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா உன்னுடைய கீதம் இசைக்குதடா நந்தலாலா அப்படின்னு பாடுறாரு. அந்த ஒலிகள்ல கூட வந்து கிருஷ்ணருடைய அந்த புல்லாங்குழல் ஓசையை அவர் கேட்டதாக ரொம்ப அழகா பாடியிருக்காருங்க. இப்படி வந்து நாம் பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களிலும், பொருட்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே வந்து நீக்கமற இறைவன் நிறைந்திருப்பதை யார் பார்க்கிறானோ அப்படிப்பட்ட அவர் அடையப்பட்ட ஞானமானது சாத்வீக ஞானம். அவ்வளவுதாங்க. இப்ப வந்து 21வது ஸ்லோகத்துல பார்ப்போம். ஆனால் எந்த ஞானத்தின் மூலமாக மனிதன் உயிரினங்கள் அனைத்திலும் தனித்தனியாக விதவிதமான இருப்புகளை தனித்தனியாக அறிகிறானோ அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஒரு மலை காடுகளாக இருந்தாலும் சரி, மற்ற வந்து மிருகங்களாக இருந்தாலும் சரி, மற்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவற்றை வந்து ஓரறிவு உள்ள உயிரினங்கள், இரண்டு அறிவு மூன்றறிவு உள்ள உயிரினங்கள், நமக்கு வந்து நாம் வந்து ஆறறிவு உள்ள உயிரினங்கள், அதற்கேற்ற நமக்கு வந்து ஞானம் அமையும் அப்படின்னு யார் வந்து நினைத்து பிரித்து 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 பார்க்கிறார்கள், அப்படிப்பட்ட அவர்கள் அடையப்பட்ட ஞானமானது ராஜச ஞானம் அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி தாமச ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது இல்லையா? அதை பத்தி நம்ம பார்ப்போம். 22வது ஸ்லோகம். பிரகிருதி காரியத்தின் விளைவாக உடல் ஒன்றையே அனைத்தும் என்று பற்று கொண்டுள்ள எந்த ஞானம் உண்டோ, நம்முடைய உடல் மட்டுமே வந்து இந்த உலகத்துல வந்து இப்பொழுது சுகத்தை அனுபவிப்பதற்காக மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அது என்று நினைத்து அந்த சுகத்தை தேடி செல்கின்ற மனம் கொண்டவனாக யார் இருக்கிறானோ அது வந்து யுத்திக்கு பொருந்தாதது, உண்மை பொருள் உணர்த்தாதது. அப்படிப்பட்ட அவர்கள் அடையப்பட்ட ஞானமானது உண்மை பொருளை உணராத அற்பமானது அவர்களுடைய ஞானம் அப்படின்னு சொல்றாருங்க கிருஷ்ணர். ஆகவே அந்த கருத்து வந்து தாமசம் என்று கூறப்படுகிறது. எந்த செயல் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ளதோ நான் செய்கிறேன் என்ற அபிமானமின்றி பயனில் விருப்பம் கொள்ளாத மனிதனால் விருப்பு வெறுப்பு என்பதே இல்லாமல் ஆற்றப்படுகிறதோ அந்த செயல், எந்த செயலாக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய கடமையை செய்கிறேன், அதற்கு பலன் வந்து கிடைக்குமோ கிடைக்காதோ அது இறைவனுக்கே அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கின்ற ஒரு செயல் வந்து சாத்வீகமான செயல் அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது வந்து 24வது ஸ்லோகம். ஆனால் எந்த செயல் கடுமையான உழைப்பினால் நிறைவேறக்கூடியதோ, யார் வந்து 24 மணி நேரமும் வந்து தன்னோட பொருள் ஈட்டுவதில் மட்டுமே வந்து ஈடுபாடு செய்து கொண்டு இருக்கிறாரோ, அந்த பொருள் ஈட்டுவதையே ஒரு மிகப்பெரிய வேலையாக நினைத்து கொண்டு அதில் மட்டுமே ஈடுபாடு செய்து கொண்டு பக்தி தான தர்மங்கள் ஆகியவற்றையெல்லாம் துறந்து அதை மட்டுமே யார் வந்து செய்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அவர்கள் செய்கின்ற செயலானது ராஜசம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 25வது ஸ்லோகம். எந்த செயல் விளைவையும் இழப்பையும் துன்பத்தையும் திறமையும் ஆராயாமல், யாருடைய கஷ்ட நஷ்டத்தை எதுவுமே ஆராயாமல், அவங்களுக்கு துன்பம் விளையுமோ இல்லை வந்து அவங்களுக்கு இன்பம் ஏற்படுமோ அப்படின்னு எதை பற்றியுமே யோசிக்காம பணம் ஈட்டுவதில் தவறான விஷயங்களின் மூலமாக பணம் ஈட்டுவதையே வந்து ஒரு செயலாக செய்து கொண்டிருக்கின்ற செயல் அஞ்ஞானத்தினால் தொடங்கப்படுகிறதோ அப்படிப்பட்ட செயலானது அஞ்ஞானத்தினால் தான் தொடங்கப்படுகிறது. அந்த செயலானது தாமசம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ அர்ஜுனா அப்படின்னு சொல்றாருங்க. 26வது ஸ்லோகம். பற்றற்றவனாகவும் நான் என்ற அகங்காரத்தை காட்டும் சொல்லை கூறாதவனாகவும், பற்றை எதிலுமே வந்த பாசம் பற்று எதுவுமே இல்லாம, நான் செய்கிறேன் என்கின்ற அபிமானம் என்பது கூட இல்லாம, அந்த அகங்காரம் என்பதே இல்லாம உறுதியும் ஊக்கமும் உடையவனாகவும், செய்யும் செயல்ல உறுதி, அதில் வந்து வெற்றி கிடைக்குமோ தோல்வி கிடைக்குமோ என்று நினைக்காமல் ஊக்கத்துடன் யார் செய்கிறார்களோ செயல் கைகூடும், கைகூடாம இதுக்கு நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நான் செய்கிறேன் அவ்வளோதான். அந்த செயலை எப்படி செய்கிறேன், முழு முனைப்போட முழு கவனத்தோட ஈடுபாடோட செய்வது. இவற்றில் வந்து மகிழ்ச்சி துயரம் முதலிய மாறுபாடு அற்றவனாகும். அந்த செயல் செய்வதனால் கிடைக்கும் பலனில் வந்து மகிழ்ச்சி கிடைத்தாலும் சரி துன்பம் கிடைத்தாலும் சரி அதை வந்து சமமாக யார் ஏற்றுக்கொள்கிறானோ அப்படிப்பட்ட அவர்கள் அந்த அந்த செயல் செய்கின்ற கர்த்தா சாத்விகன் என்று கூறப்படுகிறது. கர்த்தா என்றால் கர்மாவை செய்கின்ற ஒரு மனிதன் கர்த்தா என்று கூறப்படுகிறான். அந்த கர்த்தா தான் சாத்விகன் என்று கூறப்படுகிறது. 27வது ஸ்லோகம். பற்றுடன் கூடியவன், செயலின் பயனை விரும்புபவன், பேராசை உள்ளவன், பிறரை துன்புறுத்தும் தன்மை உள்ளவன். இப்படி வந்து மற்றவங்களை எல்லாம் கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி தூய்மை அற்ற நடத்தை உள்ளவன் அப்படின்னு சொல்றாருங்க. என்ன என்றால் மது, மாது, அது மட்டும் அல்லாமல் தேவையற்ற போதைப் பொருள்கள் உபயோகிப்பது, இது போன்ற விஷயங்களில் அதிக ஈடுபாடு செய்வது, மகிழ்ச்சியாலும் துயரத்தாலும் பாதிக்கப்படுபவன். ரொம்ப ஒரு அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன, அந்த போதை தான் மகிழ்ச்சி. அந்த போதை இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் வந்து துயரத்தை அடைகிறார்கள். இப்படி வந்து தேவையற்ற காரியங்களை செய்யக்கூடிய கர்த்தா எப்படிப்பட்டவன் என்றால் ராஜசன் என்று சொல்றாருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து 28வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, கட்டுப்படுத்தப்படாத மனமும் புலன்களும் உடையவனும், தன்னுடைய புலனை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த புலன் இன்பத்திற்காக மற்றவர்களை வந்து ரொம்ப துன்புறுத்தி அந்த சுகத்திற்காக மற்றவர்களை வந்து கொடுமைப்படுத்தி அனுபவிக்கின்ற அந்த ஒரு மனிதன் இருக்கிறான் அல்லவா, அவன் வந்து உலகத்தில் வாழ்வதற்கே தகுதி அற்றவன்க. அறிவு முதிர்ச்சி அடையாதவன், அவனுக்கு வந்து அறிவே கிடையாது, கர்வம் உடையவன். அவனுக்கு வந்து நான் தான் பெரியவன் அப்படிங்கிற கர்வம், வஞ்சக குணம் உடையவன், பிறனுடைய வாழ்க்கையை கெடுப்பவன். இப்போ வந்து ரீசெண்டில் வந்து நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். என்னன்னா, 80 வயது மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டி வந்து காலையிலேயோ சாயந்தரமோ தெரியல வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்கள போய் கற்பழிச்சிருக்காங்கங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமை. அதெல்லாம் கேட்கும் பொழுது இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இவர்களால் வந்து இந்த உலகத்திற்கே வந்து கேடுதான் விளையும். ஆகவே வந்து ஆனால் அப்படிப்பட்ட அவர்களுக்கு வந்து இறைவன் தண்டனை கொடுக்கும் பொழுது அவர்கள் தாங்கவே மாட்டாம, அப்படி தாங்க முடியாமல் அவர்களுடைய இந்த துடிதுடிச்சு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட தண்டனை அவர்கள் கண்டிப்பாக அனுபவித்தே தீர்வார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், அவ்வளவுதாங்க. அப்படி கவலைப்பட்டவனும் சோம்பேறியும் காலம் அப்படியெல்லாம் காலம் கடத்துபவன், சோம்பேறித்தனமா தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டு காலம் கடத்தும் கர்த்தா, அந்த செயல் புரிகின்ற ஒரு கர்த்தா தாமசன் என்று கூறப்படுகிறான் அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது வந்து 29வது ஸ்லோகம். அர்ஜுனா, இப்பொழுது நீ முக்குணங்களுக்கு ஏற்ப புத்திக்கும் மன உறுதிக்கும் ஏற்படும் மூன்று விதமான பாகுபாட்டை முழுமையாகவும் தனித்தனியாகவும் நான் கூற கேள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ வந்து 30வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். இந்த புத்திக்கும் மன உறுதிக்கும் ஏற்பட்ட வேறுபாட்டின் மூலமாக அவர் மறுபடி மறுபடியும் இந்த முக்குணங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஜீவனுமே கிடையாது அப்படின்னு சொல்றாருங்க. இந்த உலகத்தில் வந்து உயிர்கள் ஜனிக்கும் பொழுதே முக்குணங்களுடன் சேர்ந்துதான் இந்த ஒரு உயிர் வந்து ஜனிக்கிறது. ஆகவே இந்த முக்குணங்களின் மூலமாக இறைவன் வந்து அவர்களுடைய அந்த செய்கைகளை வந்து பிரித்து பிரித்து நமக்கு வந்து ரொம்ப புரிகிற மாதிரி எடுத்து சொல்றாருங்க. 30 எப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கிட்டா நல்லது, எப்படியெல்லாம் நாம நடந்துக்கிட்டா நமக்கு கெட்டது அப்படிங்கிறத வந்து ரொம்ப பிரித்து பிரித்து ரொம்ப அழகா சொல்கிறாரு. அர்ஜுனா, எந்த புத்தி பிரவிற்த்தி நிவிருத்தி மார்க்கத்தையும் அப்படின்னு சொல்றாருங்க.
இந்த பிரவிற்த்தி நிவிருத்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பிரவிற்த்தி அப்படின்னா என்ன என்றால் இல்லறம், வனப்பிரஸ்தம் ஆகிய இந்த பகுதி பகுதிகளாக கொண்ட நாம் நடத்துகின்ற இல்லற வாழ்க்கை தான். ஒண்ணுமே இல்லை, இல்லற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஒருவன் தன்னுடைய கர்மங்களை இடைவிடாது தொடர்ந்து இறைவனை நினைத்து செய்து கொண்டே வந்து இறைவனை அடையும் பொருட்டு அவன் வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அதுதான் வந்து பிரவிற்த்தி என்று கூறப்படுகிறது. நிவிருத்தி என்று சொல்லும் பொழுது இந்த இல்லற வாழ்க்கைக்கு உதாரணமாக ஜனகர் போன்ற அரசரை கூறலாம். அவர் வந்து இல்லற வாழ்க்கையிலே வாழ்ந்தாலும் அவர் வந்து துறவு நிலையை, துறவு மனதை மேற்கொண்டு அவர் வாழ்ந்து அவர் வந்து இறைவனை அடைந்தார். ஆனால் நிவிருத்தி என்று சொல்லப்படுகிறது என்ன என்றால் இல்லறத்திலேயே வாழாமல் முழுவதுமாக துறவரமாக இருந்து வாழ்வது. எப்படின்னா இந்த நாரத முனி இருக்கிறார், அவர் மட்டும் இல்லாமல் சனகாதி முனிவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் திருமண பந்தத்தில் ஈடுபடாமல் முழுவதுமாக சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்து இறைவனை அடையும் பொருட்டு கடமைகளை செய்து உலக மக்களுக்காக என்னென்ன செய்ய முடியுமோ அந்த கடமைகளை எல்லாம் சரிவர செய்து இறைவனை அடைகிறார்கள். இப்படி இரண்டு விதமாக வாழும் வாழ்க்கையைத்தான் பிரவிற்த்தி நிவிருத்தி என்று இரண்டு மார்க்கமாக பிரித்து கூறுகிறார். அதற்கு பிறகு செய்யத்தகுந்தது செய்யத்தகாதது என்பதை யாராக இருந்தாலும் சரி, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை ஒருவன் தெரிந்து கொள்ள வேண்டும். பயம் பயமின்மையும் இந்த ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு வந்து பயம் ஏற்படுகிறது அல்லவா, ஆனால் அந்த பயத்தை விடுத்து இறைவனுடைய சாம்ராஜ்யம் தான் இந்த உலகனைத்தும் வியாபித்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து நமக்கு பயம் எதற்கு என்கின்ற ஒரு எண்ணத்தை ஒருவன் அந்த ஞானத்தை உணரும் பொழுது அவனுக்கு தானாவே அந்த பயம் போயிடும். அந்த பயம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. தலை மோட்சத்தை, தலை அப்படின்னா என்ன? மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பது தான் தலை. மோட்சம்னா பிறவி கிடையாது, இறைவன்கிட்ட போய் ஒன்றரை கலந்து விடும் நிலை. இப்படி வந்து இந்த உண்மையாக அறிகிறதோ இதை இவற்றையெல்லாம் யார் வந்து உண்மையாக தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் அடைய பெற்ற புத்தியானது சாத்விகமானது. அதற்கு பிறகு 31வது ஸ்லோகம் பிரித்தையின் மைந்தனே அப்படின்னு சொல்றாரு. குந்தியை தான் பிரித்தை அப்படின்னு சொல்றாரு அவரு. மனிதன் எந்த புத்தியினால் தர்மத்தையும் அதர்மத்தையும் செய்யத்தகுந்த காரியத்தையும் செய்யத்தகாத காரியத்தையும் கூட உள்ளபடி உள்ளபடி அன்றி அறிகிறானோ, உள்ளபடி அன்றி அப்படின்னா என்ன? உள்ளது உள்ளபடி அறியாமல் தப்பு தப்பா யாரு புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு தோன்ற காரியத்தையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறானோ அப்படிப்பட்ட அவன் அடைய பெற்ற புத்தி வந்து ராஜசம் அப்படின்னு சொல்றாரு. அதே போல 32வது ஸ்லோகம், அர்ஜுனா எந்த புத்தி தமோ குணத்தினால் சூழப்பட்டு அதர்மத்தை தர்மம் என்றும், அதர்மமே செய்தாலும் சரி நான் செஞ்சா அது தர்மம் தான் அப்படின்னு வந்து வாதாடுறவங்க இருக்காங்க இல்லையா, அப்படி வந்து செய்து செய்யக்கூடாத பாவ செயல்களையெல்லாம் செய்து வாழ்வது, எல்லா பொருட்களையும் அவற்றின் உண்மைத்தன்மைக்கு மாறாகவும் நினைக்கிறாதோ, இறைவன் எங்கெல்லாம் வியாபித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு விஷயத்தையே அவர்கள் வந்து கொஞ்சம் காதுல கூட கேட்க மாட்டாங்க. காதுல கேட்டா தானே மனசுல புத்தியில போய் சேரும். எதுவுமே இல்லாமல் ஒரு நான் வாழ்கிறேன், ஐம்புலன்களின் உள்ள சுகத்திற்காக நான் வாழ்கிறேன் என்று யார் வாழ்கிறார்களோ, என்று யார் நினைக்கிற என்ற உண்மை தன்மையும் மாறாகவும் நினைக்கிறதோ அந்த புத்தி, அவர்கள் அடைய பெற்ற அந்த புத்தி, உண்மை தன்மைக்கு மாறாக நினைக்கின்ற அவர்கள் அடைய பெற்ற அந்த புத்தியானது தாமச அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாருங்க. அதற்கு பிறகு 33வது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்வார் அப்படிங்கிறத நாம அடுத்த பதிவில் பார்ப்போம். மீண்டும் உங்களிடம் கூறுகிறேன், இந்த பகவத்கீதை முடிய போகிறது. இதற்கு பிறகு கருட புராணம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. பகவத்கீதை முழுவதுமே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கதையாக கூறப்படும். ஆகவே அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.